ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம coimbatore oppanakara Streetல இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். எஸ்பிபி சில்க்ஸ் வந்து linen cotton saree, Dola silk saree அப்படின்னு சொல்லிட்டு ஹேங்கரில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் புது வரவாக கொண்டு வந்திருக்காங்கங்க. அதுலேருந்து நான் சில கலெக்ஷன்ஸ் வந்து நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் நிறைய கலர் கலெக்ஷன்ஸோடு வந்து கொண்டு வந்திருக்காங்க. கலர் கான்ட்ராஸ்ட்டு சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணாலே இந்த மாதிரியான பிரிண்டடில் சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து வருது. அதெல்லாம் 1000 ருபீஸில் அந்த மாதிரிலாம் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் நம்ம ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. கலர் கான்ட்ராஸ்ட் பாருங்கள், பிளாக் வித் ரெட்டு 831 ரூபா. செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் சான்ஸே இல்லைங்க. இதெல்லாம் வந்து நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போட்டோன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். சரிங்களா? இந்த Dola silk மாதிரி தான் வரும் இந்த கலெக்ஷன்ஸு. ஃபுல்லாகவே செக்குடு வந்துருங்க. இங்கே பாருங்கள், 796 ரூபா. கலர் காம்பினேஷன் பாருங்கள், நல்லா ஒரு க்ரீன்லேயும் ஒரு டார்க் க்ரீன் பார்ட்ரு, அருமையாக இருக்கும் கலெக்ஷன்ஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குங்க. அதில் வந்து சீக்வன்ஸ் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபேப்ரிக்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். 674 ரூபா தான். எல்லாமே உங்களுக்கு சஃபுல்லாக நான் கலந்து தான் காமிக்க போகிறேன். வீடியோ மட்டும் எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ஷாப்பில் நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணியும் வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் ஆன்லைன் மூலமாக பை பண்ணுறீங்க அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் பை பண்ணிக்கலாங்க. எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஃபேமிலியோட பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு the best ஷாப்னு தான் நான் சொல்லுவேன். எல்லாமே அஃபோர்டபுளாக கொடுத்துட்ருக்காங்க. A to Z நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா மெம்பர்ஸ்க்கும் இங்கேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னர் வேர்லேருந்து நீங்கள் எல்லாமே நீங்கள் எடுத்துக்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, இப்போ புதுசாக வந்து ஸ்லிப்பர்ஸ் அண்ட் ஹேண்ட்பேக் நிறையா வந்து கொண்டு வந்திருக்காங்க. மென்ஸு, லேடிஸு, கிட்ஸு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து கொண்டு வந்திருக்காங்கங்க. அதுவுமே வந்து இங்கேயே கிடைக்கிறனால எங்கேயுமே நீங்கள் வெளியில் இறங்கவே வேண்டாம். நம்ம coimbatore Oppanakara Streetல தான் வந்து எஸ்பிபி சில்க்ஸ் வந்து லொக்கேட் ஆகிருக்காங்க. இவங்களோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உடனுக்குடனே உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வந்து பண்ணுவாங்க. பாருங்கள், ஹேங்கரில் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு. நம்ம இதில் வந்து நான் எனக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை செலக்டிவாக வந்து நான் எடுத்து காணிக்கிறேன். நீங்கள் வந்து வீடியோ கால் ஆப்ஷன் வேணும்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ கால் மூலமாக உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் வந்து ஷோ பண்ணுவாங்க. நீங்கள் அப்படி கூட பர்ச்சேசிங்கை வந்து ஈஸியாக முடிச்சுக்கலாம். சரிங்களா? நிறைய பேர் வந்து நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் எனக்கு வந்து ஆன்லைன் கொடுக்குறது ரொம்ப ஹாப்பிங்க்கா அப்படின்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாங்க. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு எந்த ஷாப்லேயும் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கவே கிடைக்காது. இவ்வளோ பிக் ஷோரூமில் உங்களுக்கு இந்த மாதிரியான ஆப்ஷன்லாம் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காகவே ஸ்பெஷலாக வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா ஆன்லைனில் பார்க்கும்போது அவங்களும் வாங்கணுங்கிறக்காக தான் இதை கொடுக்குறாங்க. ஏன்னா பார்த்ததோட மட்டும் இல்லாமல் வேணும்னு எல்லோரும் ரிக்வெஸ்ட் பண்ணதுனால தான் இந்த ஆப்ஷனே வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கலெக்ஷன்ஸாக இருந்திருக்கும். அஃபோர்டபுளான ப்ரைஸ்லேயும் இருந்திருக்கும். நம்ம ஷாப்லேருந்து வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னாலும் உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட்டில் கொடுங்க. நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.